Welcome to Jawadhu dot com.
Welcome to Jawadhu dot com. Hello guys, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டுக்குள்ள ஒரு தேன் இருக்கு. இன்னைக்கு நம்ம அதை தான் எடுக்க போறோம். நிறைய பேர் நம்ம கிட்ட ஒரிஜினலாக தேன் கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீசன் இல்லாததுனால எங்களால் யாருக்கும் தர முடியல. ஸோ இந்த காட்டுக்குள்ள ஒரு தேன் இருக்கு, இன்னைக்கு நம்ம அதை எடுக்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அது அங்கதான் இருக்கு, வாங்க எல்லாம் போலாம். நுழைஞ்சு
இந்த பாறை கடையில் இருக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்குள்ள நுழைஞ்சு தான் போகணும்.
வாங்க, இது உள்ளதான் நம்ம போனோம். வாங்க நுழைஞ்சிட்டு வாங்க போலாம்.
பார்த்தீங்கன்னா மூங்கில் முள்ளா இருக்குது, இதுக்குள்ள தான் போக வேண்டியதாக இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அது தெரியல மரம், அந்த மரத்தில் தேன் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தீப்பந்தம் வேணும், அதை ரெடி பண்ணிக்கலாம்.
நமக்கு தீப்பந்தம் மட்டும் தேவைப்படாது. இந்த மாதிரி பச்சை இருந்தால் தான் புகை நல்லா வரும். புகை வந்தால் தேனியெல்லாம் கொஞ்சம் தூரமாக போயிட்டு நம்ம அறுக்கலாம்.
அடிக்க வந்துடும். ஆ தீப்பந்தம் கட்ட நம்மளுக்கு கொடி தேவை. அதான் பார்த்தீங்கன்னா இது இது வந்து கல்லாங்கொடின்னு சொல்லுவாங்க. கல்லாங்கொடி தான் கட்டுறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாருமே இதை யூஸ் பண்ணுவாங்க. தீப்பந்தம் நிறைய பத்தினா கூட இந்த கொடி ஒன்றுமே ஆகாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் அந்த கொடி யூஸ் பண்ணுறோம். பேசுகிறா பேக்கு
கபட்டுறீங்களா?
சொல்லுமா
டக்குன்னு பேசுகிறா.
சுருக்கிறீங்களா? அப்படியே
எப்படிடா சுருக்கிறதா?
கட்டிடுறீங்களா?
நமக்கு ஃபைனலாக தீப்பந்தம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுக்கிறதுக்கு உள்ள போகலாம் வாங்க.
ஓகேடா. நாங்கள் எடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா இதான் ரொம்ப ரிஸ்க்கான தேன் வேட்டையாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள்ளு தான் இருக்குது, வழியே இல்லை. போடா ஏன்டா போடா போடா.
எங்களால் தீப்பந்தத்தை கூட எடுத்துட்டு போக முடியல.
ஆ போகலாம்.
நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டு
இது பண்ணுறது
நெருப்பு போடுறேன். ஒரு
அதெல்லாம் மொத்தம் மேலே யாருனாவும்
கொடியே கொடி எப்படி அப்படிங்குது. அப்போ நல்லது கொடி, கொடி நல்ல கொடி நல்ல.
நல்லா கறி போடலாம் நேரம் சொல்கிறேன்.
நம்மளோட மிஷின் வந்து இப்போ ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ வந்து மேகமூட்டம் அதிகமாயிடுச்சு, மழை பெய்யற மாதிரி ஆயிடுச்சு. நம்மளோட பந்தமும் கொஞ்சம் கோளாறு கொடுத்துச்சு.
ஆமாம், டைமும் பார்த்தீங்கன்னா ஆ டைமும் பார்த்தீங்கன்னா
நாம இந்த மழை மழை டைம்ல வந்து அறுத்தோம்னா வந்து தேனியெல்லாம் நம்மள எல்லாரையும் கடிக்க வரும். பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் நம்மளுக்கு சேஃப்டி இல்லை. அதனால நம்ம காலிலே வந்து அறுத்துக்கலாம்.
The next day.
அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுமே தேன் இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம். ஏன்னா நேற்றே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக போனதுனால எங்களால் அறுக்க முடியல. அதனால இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு திரும்பவும் தீப்பந்தம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். என்னடா இது, ஒரு தேன் இருக்க எத்தனை பேர் போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலி தான். ஸோ அதனால தான் ஒரு தேன் எடுத்தாலுமே எல்லாருமே மொத்தமாக சேர்ந்து எடுப்போம். தட்டி பத்து இலக்கு கட்ட.
நம்மளுக்கு இப்போது தீப்பந்தம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அப்படிதான் அப்படி வந்துடுறேன்.
இதுக்கப்புறம் தேன் இருக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
தேனி கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. நாம எல்லாம் இங்கே சேஃப்டி பண்ணலாம், புகை போடலாம்.
மேலே போட்டு மாட்டிடுறேன், மேலே மாட்டிடுறேன். பிடிக்க வேண்டிய பிடிக்க மாட்டேன்.
நமக்கு இப்போ வந்து பதட்டமாக கிடக்கிற நிலைமை. அதனால
பத்துன்னு
இங்கே பாருங்க, இந்த தேன் தான்.
ஏ விட்டு தின்னீங்கன்னு வச்சுக்கோ.
ஹலோ காய்ஸ், நம்ம
இல்லை ஆ அங்கே
தேன் அறுத்துக்கு போகிறது.
தேன் தேன் போடுறா, தேன்
பிறக்கல
ஏ போகிறோம் போகிறோம் போகிறோம்.
போடுறா, தேன் போடுறா.
நம்மளை கொடி வெட்டடா.
ஆமாம், அதோ அறுக்கிறா பாருங்க. என்ன புகைக்கிறதுக்கு நமக்கு தெரில. தேனியெல்லாம் இங்கே கிளம்பிடுச்சு.
பீஸ் பீஸாக தோணிக்கணும்.
போட்டான்.
விட
இங்கே பாருங்க,
அது கீழே தள்ளடி.
அது அடுத்து
நம்மளை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே தேனீ கூட கடிக்கவே இல்லை.
யார் சொல்லி கடிக்கணும்? என்ன பிடிச்சி கடிச்சிடா. அதுல ஒரு கடி, இங்க ஒரு கடி.
இங்கே பாருங்க, இவன் இவனை கடிச்சிச்சுன்றாங்க.
அது கச்சாரி
தானே வேற மேல பொத்து பொத்து போடா.
ஆமாம், வாங்க போகலாம், போங்க போங்க.
புறா செருப்புடு.
வந்துடுறாங்க.
இங்கே பாருங்க பாய்ஸ், தேனை வாயிலே நக்கிறான்.
ஆகா.
அக்கக்கா போடா, தேன் வந்துட போகுது கடிக்கிறதுக்கு.
ஓஜல் இப்படி கூட மேலே நாக்க இப்படி
சைடுல கடை நல்லா போக இருந்தே.
ட்ரெயின் தான் அது மேலே இழுத்தா பாருங்க, திருப்பி அது.
ஜிம்பா ஜிம்பா. நெட் ஆன் பண்ணிட்டாரு.
பாருங்க guys, தேன் எவ்வளோ வேறு லெவலில் இறங்குது பாருங்க, அப்படியே சூப்பராக இருக்குது.
எவ்வளோ எப்படி பேசுங்க சாப்பிட்டு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ம்.
அவ்வளோதான் guys, தேன் வெட்ட முடிஞ்சிருச்சு. இதுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்டு யாருக்காச்சும் ஒரிஜினலாக தேன் வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம ஒரு subscribe பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை.